வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் சிக்கந்தர் சாவடின்ற ஏரியா கிட்ட தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. பிளாட்டு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டு, தலைவாசல் டோரும் தெற்க பார்த்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூணே கால் சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட வரும். அதில் பில்டப் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபது சதுரடி பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹால் தான் பார்த்துருக்கோம். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா false ceiling work with lighting எஃபெக்டோட சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. டிவி ஷோகேஸும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து கபோர்ட்லேயே பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு நம்ம ஹவுசிங் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் சிக்கந்தர் சாவடின்ற ஏரியா கிட்ட இருக்குது. தெற்க பார்த்த பிளாட்டில் தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா friends. Thank you friends, thank you for supporting us.